பெரிய பாவாடை விரிக்கப்பட்டு நிறைய புளியோதரை செய்யப்பட்டு சமைக்கப்பட்டு பெருமான் முன்னாடி தளிகை கண்டுருள பண்ணப்படுகிறது. அவருக்கு நேர் வெளியில் கருடன் சன்னதிக்கு பக்கத்தில் புளியோதரை முழுக்க பரப்பப்படும். எப்படி சாப்பிட போறார் பார்ப்போம். அப்போதுதான் பெருமானுடைய திருக்கண்கள் திறந்து குளிர கட்டாட்சிக்கிறார். அந்த சமயத்தில் ஏற்படுத்தப்பட்டதுதான் திருப்பாவாடை உற்சவம். பாவாடை விரித்து வெளிப்புறத்தே புளியோதரை பிரசாதம், உள்ளே முறுக்கு, ஜிலேபி முதலிய பிரசாதங்களை பகவான் மூலமூர்த்தி அமுது செய்வார். மலை போன்று குவிக்கப்பட்டிருக்கிற புளியோதரை பிரசாதத்துக்கு ஹாரத்திக்காக எடுத்து கொடுப்பார். அன்ன கூட்ட, கூட்டம்னு சொன்னா மலை, அன்னம்னு சொன்னா பிரசாதம். பிரசாதமே மலையைப் போல குவிக்கப்பட்டுள்ளது. இது எங்க நடந்திருக்கும்னு உங்களுக்கு நினைவிருக்குமே. கோவர்தன மலைக்கு கண்ணன் வாழ்ந்த காலத்தில் அங்கிருந்த எல்லாரும் படைத்தனர். 108 படி 1008 படி பிரசாதம். அட்டு குவிசோத்து பருப்பதம். பெரியாழ்வார் அதற்குன்னு 10 பாசுரங்களை பாடியிருக்கார். மலை போல பிரசாதம் குவிக்கப்பட்டு அதை சுத்தி வியஞ்சனங்கள், மாஷாபூபம், குடாபூபம், அப்பம், அதிரசம் முதலிய எல்லாம் அது அத்தனை நினைவு கூறும் வகையில்தான் இன்னைக்கும் திருவேங்கடமுடையான் திருப்பாவாட உற்சவத்தை கண்டருளுகிறார். வெளியிலிருந்து எல்லாம் பெருமாளுக்கு அமுது செய்விக்கப்படுகிறது. அவரும் வாங்கி வாங்கி உண்கிறார். ஒரே ஒரு பருக்கை கூட அவர் எடுத்துக்க மாட்டார். அனைத்தையும் திரும்ப கொடுத்து விடுவார். அப்ப சாப்பிட போறது நாம தான். அவருக்கு கண்டு அருளுவார். அவர் கொண்டு அருள மாட்டார், கண்டு அருளுவார். ஆனா நாம அவர் கொண்டருளத்துக்கும் கொடுக்கணும், கண்டருளவும் கொடுக்க வேண்டும். அவருக்கு சமர்ப்பித்து விட்டு தான் நாம சாப்பிட வேண்டும். அதைத்தான் இந்த உற்சவமே சொல்லுகிறது.